ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன வீடியோனா எங்கள் சித்தப்பா பொண்ணுக்கு மேரேஜ். மேரேஜுக்கு மூணு நாளுக்கு முன்னாடி தாய்மாமா வீட்டிலேருந்து மெட்டி போட்டு விடுவாங்க. அதுக்கு தான் நாங்கள் எல்லாம் இப்போ வந்திருக்கோம். வாங்க பொண்ணை போய் பார்க்க போகலாம். இவ தான் பொண்ணு. கையில் சொம்பு தண்ணி கொடுத்து நிற தண்ணி பொண்ணை கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு சந்தன குங்குமம் வச்சு விடுவாங்க. அதுக்கப்புறம் நல்ல நேரம் பார்த்து தாய் மாமா மெட்டி போட்டு விடுவாங்க. அதுக்கப்புறம் இந்த தட்டத்தில் இருக்கிற புடவையை கொடுத்து குளிச்சுட்டு வர சொல்லுவாங்க. அதுவும் வெளியே வச்சு அத்தைங்க எல்லாம் சேர்ந்து தண்ணி ஊற்றி விடுவாங்க. இது இந்த வீ இந்த வீடியோவில் அது கவர் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இவங்க தான் தாய் மாமா. இவங்களும் பொட்டு வச்சு விடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கும் பொண்ணோட அம்மா பொட்டு வச்சு விட்டு அதுக்கப்புறம் தான் மெட்டி போட ஆரம்பிப்பாங்க. இன்னும் கொஞ்சம் டைம் இருக்குது. அவங்க தான் பொண்ணோட அப்பா அம்மா, என் சித்தப்பா சித்தி.
இவங்க மூணு பேர் தான் தாய் மாமா. இன்னொருத்தர் வருவார். அவள் என் தங்கச்சி குறுக்க குறுக்க போயிட்டுருக்கா. மெட்டி போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. வலது கால் எடுத்து வச்சு ஃபஸ்ட்டு மெட்டி போட்டு விடுவாங்க ஒருத்தர். மெட்டி ரொம் ரொம்ப லூஸாக இருக்குது, அது நல்லா டைட் பண்ணவே முடியலை, கழண்டுட்டு வருது. அடுத்தது இன்னொரு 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 விரலுக்கு இன்னொரு தாய் மாமா போட்டு விடுவாங்க. போட்டு விடுறாங்க. மாற்றி போட்டு விடுறாங்க. அதனால் அவங்க போய் சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் அத்தை கூட்டிகிட்டு வருவாங்க. வெளியே வெளியே உட்கார வச்சு தண்ணி ஊற்றி விடுவாங்க. ஒரு அண்டாவில் நிறையா தண்ணி வச்சு ஃபஸ்ட்டு அத்தை மூணு மூணு சொம்பு ஊற்றி விடுவாங்க. அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக எல்லோரும் ஊற்றி விட்டாங்க. நானும் ஊற்றினேன்.
இவங்க தான் பொண்ணோட மாமியார், அவங்களும் ஊற்றுறாங்க. குளித்து முடித்ததும் அந்த புடவையை கட்டிட்டு வந்துட்டாங்க. பொண்ணுக்கு ரொம்ப பசி எடுத்தது, லாஸ்ட்டாக அவள் தான் சாப்பிட்டா. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். Thank you வாட்சிங்.